எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சொற்கதம்பம்: வானுயர்ந்த மரங்களில் வாழும் உயிர்கள் வசந்த காலத்திற்காக வாடி விழும் இலைகளால் வாடுவதில்லை. உடன் வாழும் மக்களே வாடிய இலைகளை வாரி கொட்டிட வாழ வைக்கும் மரங்களை அழிக்கின்றனரே, இதுவா வாழ்வென்பது? வானுயர்ந்த மரங்களில் வாழும் உயிர்கள் வசந்த காலத்திற்காக வாடி விழும் இலைகளால் வாடுவதில்லை. உடன் வாழும் மக்களே வாடிய இலைகளை வாரி கொட்டிட வாழ வைக்கும் மரங்களை அழிக்கின்றனரே, இதுவா வாழ்வென்பது? வானுயர்ந்த மரங்களில் வாழும் உயிர்கள் வசந்த காலத்திற்காக வாடி விழும் இல இலைகளால் வாடுவதில்லை. உடன் வாழும் மக்களை வாடிய இலைகளை வாரி கொட்டிட வாழ வைக்கும் மரங்களை அழிக்கின்றனரே, இதுவா வாழ்வென்பது? வானுயர்ந்த மரங்களில் வாழும் உயிர்கள் வசந்த காலத்திற்காக வாடி விழும் இலைகளால் வாடுவதில்லை. உடன் வாழும் மக்களே வாடிய இலைகளை வாரி கொட்டிட வாழ வைக்கும் மரங்களை அழிக்கின்றனரே, இதுவா வாழ்வென்பது? நாம் வாழ மற்றவர்களையும் வாழ வைப்போமே. வாழ்க வளமுடன்.